வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. இப்போ இன்றைய ஜோதிட பதிவு, குளிகை நேரத்தில் எதை தவிர்த்தல் வேண்டும்? குளிகை நேரத்தில் அசுப காரியங்களை தவிர்த்தல் வேண்டும். இப்போ ஒருவர் இறக்க நேரிட்டால் அவருக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்கு மற்றும் அடக்கம் செய்வதை தவிர்த்தல் வேண்டும். இப்போ உதாரணமாக ஒருவர் வந்து எனது ஞாயிற்றுக்கிழமை இறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை குளிகை நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் அவருக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்கை அடக்கம் செய்வதை தவிர்த்தல் வேண்டும். அந்த நேரத்தில் நம்ம செய்தோம்னால் அடுத்தடுத்த என்னது அந்த காரியங்களை நம்ம திரும்ப திரும்ப செய்யக்கூடும். ஆகவே தான் குளிகை நேரத்தில் நம்ம அசுப காரியங்களை தவிர்த்தல் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னது குளிகை ராகு காலம் அப்படிங்கிறப்ப யமகண்டம் அப்படிங்கிறப்ப டெய்லி கேலண்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் ஞாயிற்றுக்கிழமைனால சொன்னேன். மற்ற டெய்லி ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு நேரம் வந்து குறிப்பிட்டிருக்கும். ராகு காலம், யமகண்டம், அதே மாதிரி குளிகை நேரம் அப்படிங்கிறப்போ அந்த நேரத்தில் அசுப காரியங்கள் மற்றும் அதாவது இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்குகளை அதில் வந்து நீங்கள் எனது முக்கியமாக தவிர்த்தல் வேண்டும். மற்ற எந்த அசுப காரியங்களையும் எனது இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. நன்றி.